வணக்கம். பாரம்பரிய வைத்தியர் நெல்சன் ராஜ். மக்களை புரட்டி அவருடைய மூளையை குழப்பி தன்வசம் படுத்தும் வகையில் பல மருத்துவ சிகிச்சைகளை அறிமுகப்படுத்துகின்றனர். அதில் பாருங்க, முத்திரை என்ற ஒன்று வார்த்தை பாரம்பரிய வைத்தியத்திலிருந்தால் சித்த மருத்துவம் ஆயுர்வேத மருத்துவங்கள் பிரிந்து வந்தது. அந்த பாரம்பரிய வைத்தியத்திலோ சித்த மருத்துவத்திலோ எந்த இடத்திலையுமே மருந்து, நோய்க்கு மருந்து கொடுத்து சிகிச்சை எடுக்கவே கூறப்பட்டுள்ளதே தவிர எங்கேயாவது ஒரு பாயிண்டை வைத்து முத்திரை என்று கொண்டு குறிப்பிடவில்லை. புத்தர் பெருமான் மட்டுமே தன்னுடைய ஞான சக்தியினால் உடலில் வந்து யோகா புள்ளிகளை கொண்டு வந்து அங்கே முத்திரையை பயன்படுத்தியிருந்தார். ஆனால் சிலர் வந்து உங்களுக்கு கண் பார்வை இல்லையா, இப்படி ஐந்து நிமிடம் ரெண்டு நிமிடம் வையுங்கள், உங்களுக்கு வயிற்றில் ஜீரணமாகவில்லையா, இப்படி மூன்று நிமிடம் வையுங்கள், இப்படி வந்து சில பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை கூறி நாள் கடந்து மக்களின் நோய்கள் பெரிதாக உருவாகும் வகையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் சித்த மருத்துவர் என்றும் அறிமுகப்படுத்திவிட்டு இப்படி முத்திரை என்றும் கூறுகிறார்கள். தங்களுடைய மருத்துவத்தில் பயனில்லையாம், மருத்துவ சித்தர்கள் எழுதி வைத்த மருத்துவத்தில் பயன் இல்லையா, முத்திரையில் பயன் இருக்கிறதாம். இவ்வாறெல்லாம் மக்களை குழப்பும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் நோய்களுக்கு மருத்துவர்களை பார்த்து சிகிச்சை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.